Good morning team. இன்னைக்கு முக்கியமான விஷயம் பேசணும்.
சார், அர்ஜென்ட்டா ஒரு இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணணும். நம்ம மேஜர் காம்படிட்டர் ஃபேக் என்கேஜ்மெண்ட் பண்ணி 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் அச்சீவ் பண்ணிட்டாங்க.
சார், மார்க்கெட் பிரஷர் ரொம்ப அதிகமா இருக்கு. கிளையண்ட்ஸ் எல்லாம் குவிக் ரிசல்ட்ஸ் தான் எதிர்பார்க்கறாங்க.
I understand. ஆனா short டேர்ம் கெயின்ஸ்க்காக லாங் டேர்ம் கிரெடிபிலிட்டியை சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. Let me tell you a story. Tesla ஸ்டார்டட்ல எல்லாரும் எலக்ட்ரிக் கார்ஸ் ஒர்க் ஆகாதுன்னு சொன்னாங்க. But they stayed true to their vision. இன்னைக்கு they are big leaders in business.
ஆயிரம், உங்க ப்ரொபோசல் பார்த்தேன். Competitor agency half the price quote பண்ணியிருக்காங்க.
சார், நாங்க ஜென்யூன் என்கேஜ்மெண்ட் மட்டும்தான் செய்வோம். ஃபேக் லைக்ஸ், ஃபேக் ஃபாலோவர்ஸ் எல்லாம் நோ. அதனால தான் ரேட் சற்று அதிகம்.
இன்ட்ரெஸ்டிங். அப்படின்னா let's start with a small project.
Dot, இன்ஸ்டாவுல எல்லாரும் latest iPhone 15 Pro Max போட்டிருக்காங்க. எனக்கும் வாங்கி கொடுங்க ப்ளீஸ்.
உன் ஐபோன் 14 நல்லா தானே இருக்கு? இப்ப ஏன் new ஐபோன் உனக்கு?
But Mom, all my friends are upgrading new iPhone, Ma.
Sri, friends peer பிரஷருக்கு ஆளாகாதே. அவசியதுக்கும் தேவைக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்.
உன் அப்பா சொல்றது சரிதான்டா. Mindful spending is important.
Team, நம்ம Q3 results பத்தி பேசலாம்.
சார், ரெவென்யூ டார்கெட்டை விட 20% குறைவுதான்.
காம்படிஷன் எல்லாம் ஏஐ ஜெனரேட்டட் ஃபேக் கான்டென்ட் பண்ணி ஈஸியா டார்கெட் அடிச்சிட்டாங்க சார்.
நம்ம எத்திக்ஸை விட்டு கொடுக்க முடியாது. Focus on quality content, build trust. Long டேர்ம்ல இதுதான் நமக்கு benefit. Next speaker, Mr. Ram from Ethical Growth Digital, the agency known for their authentic marketing approach. Digital marketingல ethics matter. Fake engagement, bot traffic, இதெல்லாம் short term gains தான் தரும். Build real connections. That's sustainable growth.
But இந்த அப்ரோச்ல growth slow தானே இருக்கும் சார்?
Yes, but growth steady இருக்கும். And most importantly, night நிம்மதியான தூக்கம் வரும்.
One year later.
Office ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு.
ஆமா, பல ஏஜென்சிஸ் ஃபேக் மெட்ரிக்ஸால கலாப்ஸ் ஆயிட்டாங்க. பட் நம்ம ஜென்யூன் கிளையண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்காங்க.
உண்மைதான் சார். பிக் பிராண்ட்ஸ் எல்லாம் இப்ப specifically ask for ethical growth approach.
Ram sir, current digital ஏஜில் எப்படி எத்திக்கலா சக்சஸ் அடையறது?
சிம்பிள் ஃபார்முலா: உழைப்பு கொடுங்க, ஆனா எத்திக்கல் பவுண்டரிஸ்குள். செலவுல ஸ்மார்ட் டிசிஷன்ஸ் எடுங்க. ட்ரெண்ட்ஸை ஃபாலோ பண்ணலாம், ஆனா மைண்ட்லெஸ்லி அல்ல. இன்னைக்கு ஸ்டார்ட் அப் வேர்ல்டில் காம்படிஷன் ஜாஸ்தி. பட் ரிமெம்பர் திருவள்ளுவர் வேர்ட்ஸ்: பழியஞ்சிப்பா தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல்.
பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பொருள் தேடும்போது பாவத்திற்கு பயந்து தேடிய பொருளை உறவோடு பகிர்ந்து உண்ணும் இல்வாழ்பவனின் பரம்பரை ஒரு காலும் அழிவதில்லை.
Please subscribe.